கலைஞர் நூற்றாண்டின் நூலகத்திற்கா நூலகத்தின் சார்பாக இன்றைய நிகழ்விற்கு வருகை தந்துள்ள உதவி நூலகர் திரு அங்கமுத்து அவர்களையும் சிறப்பு விருந்தினர் சுமித் அவர்களையும் குழந்தைகளையும் பெற்றோர்களையும் வருக வருக என கலைஞர் நூலகத்தின் சார்பாக வரவேற்கின்றோம். கலைஞர் நூலகத்தின் சார்பாக திரு சிறப்பு சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு நூலகத்தின் சார்பாக சிறிய அன்பளிப்பு வழங்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய நிகழ்வின் முதல் நிகழ்ச்சியாக சின்ன சின்ன பட்டாம்பூச்சிகள் போல நமது குழந்தைகளின் நூல் அரும்புகள் நிகழ்ச்சி தொடங்குகின்றது. முதலாவதாக தேவ சின்மயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் சா தேவசின்மயா. நான் ஸ்ரீ சாரதா வித்யாவன பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இன்று அமெரிக்க நாட்டின் எழுத்தாளர், பத்திரிகையாளர், பதிப்பாளர், விஞ்ஞானி மற்றும் அரசியல் மேதை முதலிய பன்முகத்திறன் கொண்ட பெஞ்சமின் பிராங்க்லின் என்பவரை பற்றி நான் கூற வந்துள்ளேன். இவர் ஆயிரத்தி எழுநூற்றி ஆறாம் ஆண்டு ஜோசையா பிராங்க்லின் மற்றும் அபியா அபியா ஃபோகர் ஆகிய இருவருக்கும் பத்தாவது மகனாய் பிறந்தார். இவருக்கு சிறுவயதிலிருந்தே தனது தந்தையின் ஆசையாக மதகுருவாக வேண்டும் என்றது இவரது தந்தையின் ஆசை. ஆனால் வறுமையின் காரணத்தினால் காரணத்தினால் இவர் இரண்டாம் வகுப்புக்கு மேலாக படிக்கவில்லை. தனது அண்ணன் நடத்தி வந்த பத்திரிகையில் இவர் வேலை செய்து வந்தார். சிறுவயதிலிருந்தே புத்தகங்கள் படிக்கும் ஆர்வத்தினால் கட்டுரை எழுத வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் தனது அண்ணனுக்கு அது விருப்பமில்லை என்று தெரிந்தனால் சைலண்ட் டூ குட் என்ற பெண் பூனை பெயரால் பத்திரிகையை எழுதி வந்தார். அந்த விஷயம் தனது அண்ணனுக்கு தெரிந்து விட்டதால் அங்கிருந்து அவர் பிலடெல்பியாவுக்கு சென்றார். அங்கு தனக்காக ஒரு பத்திரிகையை உருவாக்கி வந்தார். அதன் பின் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதாம் ஆண்டு தெபோரா ரீட் என்ற மண் என்ற பெண்ணை திருமணம் செய்தார். அங்கு அமெரிக்காவில் முதன் முதலாக பிலடெல்பியா நூலகத்தை உருவாக்கினார். அதன் மட்டும் இல்லாமல் அங்கு குறைந்த குறைந்த எரிபொருளை வைத்து அடுப்பை ஒன்றை உருவாக்கினார். இடியிலிருந்து மின்னல் இடி மின்னலால் அங்கு அங்குள்ள கட்டடங்கள் பாதிக்கப்படுவதால் இடிதாங்கி ஒன்றை உருவாக்கினார்.
அங்குள்ள மக்கள் அனைவருக்கும் இடி விழுகும்போது பட்டத்தை விட்டு அங்கு ஒரு இரும்பு சாவியை உள்ளே விட்டு அந்த இரும்பு சாவியின் மூலமாக மின்னல் வருவதை மின்சாரம் வருவதை அனைவருக்கும் உணர்த்தினார். இதிலிருந்து மின்னலில் மின்சாரம் இருப்பது இருக்கிறது என்பதை அனைவருக்கும் உணர்த்தினார். அதன் பின் தூர பார்வை, கிட்ட பார்வை முதலிய பிரச்சனைகள் உள்ள மக்களுக்காக இருக்குவழி கண்ணாடியை உருவாக்கினார். அதன் மூலம் கீழே பார்த்தால் கீ தூர பார்வை, மேலே பார்த்தால் தூர பார்வை தெரியும், கீழே பார்த்தால் கிட்ட பார்வை தெரியும்படி செய்தார். இவருக்கு லண்டன் ராயல் சொசைட்டியின் சார்பாக கு குப்ளே பதக்கம் பெற்றது. அதன் மட்டும் இல்லாமல் இவருக்கு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலிருந்து மரியா கௌரவ பட்டம் வழங்கப்பட்டது. இவர் பென்சில்வேனியா கவுன்சிலின் தலைவராக நியமிக்கப்பட்டார். அதன் பின் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு இவ்வுலகை விட்டு மறைந்தார். இவருக்கு இசை இசை மீது உள் இசை மீது மிக மிகுந்த ஆர்வம் இருப்பதால் கிளாஸ் ஹார்மோனிகா என்றும் இசைக்கருவியை உருவாக்கி வந்தார். இவரது வாழ்க்கை சரித்திரத்திலிருந்து நாம் புரிந்து கொள்வ புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஒரு மனிதரால் ஒரு மனிதனால் ஒரு துறையில் மட்டுமல்ல பல்துறைகளிலும் சாதிக்க முடியும் என்பதை நாம் உணரலாம். நன்றி, வணக்கம்.
இடிதாங்கியை கண்டறிந்த திரு பெஞ்சமின் பிராங்க்லின் பற்றி அழகாக எடுத்துரைத்தமைக்கு நன்றி. அடுத்ததாக ஒமேசா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
My name is Omesha. I am going to s- say about Loving Lion. Now it has twelve, twelve pages. Now I will narrate. Loving Lion, Leo the Love Lion and Leo Lion. Leo Lion was very strong and it has loud voice. Uh, because of this, all animals was afraid of him. And he, one day he saw a little rabbit into a pit. He helped him helped him out. And uh, that evening he saw a he saw a, he helped a little bird that fell into fallen from its nest. And uh, all co- all animals called him Leo, the loving lion. And uh, soon he became a king of the king of a forest. Thank you. Moral, moral. Sp- sp- Spread love to spread love everywhere you go.
காட்டுக்கு ராஜா சிங்கம், அதனிடமும் அன்பு செலுத்த வேண்டும் என்று அழகாக எடுத்துரைத்த ஒமேசா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக மோஷிகா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
Good morning, everybody. I am going to talk about on The Three Little Pig. It published on June two thousand twenty-two. The once there lived a once there lived a three little pig. Their mom was calling their their three little pig. They were playing on the ground. Their mom called and told, You you should live without me," they told. They asked, "Why should live without you, mom?" They asked. The their mother told, you should do you should be honest and you should do be you should do hard work, th- their mother told. "Okay, mom, we will try," they told, and they were going to the forest and they were building their house. The first little pig think, "Wha- which house we can build?" The first little pig think. Then the first little pig was, "I got an idea. I'm going to build an straw house," the first little pig told. The first little pig didn't put any hard work and it made straw house. Then the second little pig told, "I'm going to build an wood house." The second little pig told. The second little pig put little hard work and it made wood house. Then the third little pig told, "I'm going to build an with brick and sand." The third little pig told, it put many hard work and it made the it built the house. One one there one there coming on the way. Walking, uh, the the big bad wolf was coming. It knocking the first little pig house. The The big bad wolf thought, "Ha ha ha, I am the big bad wolf. Open the door, otherwise I will flew your house," the big bad wolf told. The first little pig was so scared of it. Then the you don't o- then the big bad wolf told, "You don't opening door, you don't open the door, I'm going to flew your house." Then the big bad wolf was flowing the big bad wolf was flowing the house. Then then the it was running to the second little pig house.
second little pig house. The the it knocking the second little pig house. The second little pig asked, "Why are you knocking the do- why are you running like this?" The second little pig asked. The first little pig told, the big bad wolf was coming on the way. What what we can do? The first little pig was crying. Then the second little big pig told, I will help you. The second little pig told, the big bad wolf was coming. Ha ha ha, I am the big bad wolf. Open the door, otherwise I will flew your house. The big bad wolf told, you are not opening the door, I am going to flew your house. The big bad wolf told. Then the big bad wolf was flowing the house. Then the third little, then the, they were running to the third little pig house. They were they were knocking the door. The third little pig asked, why are you running like this? Why, why, why are you running like this? The third little pig asked. There was a big bad wolf. The sec- the third, se- first and second little pig told, okay, I will help you. The second, third little pig told. Third little pig told. Then the big bad wolf was coming. Then the then the big bad wolf was saying, ha ha ha, I am the big bad wolf. Open the door, otherwise I will flew your house. The big bad wolf told. Then the you are not opening the door, I am going to flew your house. The big bad wolf told. Then the big bad wolf was flowing the trying to flew the house. It not flowing. Then the big bad wolf also going to going to the, going to his house. The moral of the story is be honest and do hard work. Thank you.
மோகிசா அவர்களுக்கு நன்றி. சிறப்பாக நூல் விமர்சனம் செய்த நமது அன்பான குழந்தைகளுக்கு நற்சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்குதல். ச தேவசின்மயா சிறப்பு விருந்தினர் அவர்களை அழைக்கின்றோம். ஒமேசா ஒமேசா வாங்க. மோஷிகா அவர்கள்.
சான்றிதழ் பெற்ற மாணவர்களை அழைக்கின்றோம். நில்லுங்க, வாங்க, எல்லாருமே நில்லுங்க.